Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம வயிற்று புண்ணை ஆற்றும் மணத்தக்காளி வற்றல் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாங்க. manathakkali vathal kulambu. இந்த மழைக்கு இதமாக இது போல் குழம்பு நீங்களும் செய்து பாருங்கள். லஞ்சுக்கு இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு நம்ம இதை போல் செய்து கொடுக்கலாங்க. இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்துகிட்டு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். உப்பும் தயிரும் சேர்ந்து ஊற வச்சுருந்த மணத்தக்காளி வற்றலில் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அது ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன், ஒரு வரமிளகாய் இதையும் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வாங்க குழம்பு செய்ய தொடங்கலாம். அதுக்கு முன்னே இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு தண்ணியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். ஒரு ஒன்றரை டம்ளர்லேருந்து ரெண்டு டம்ளர் வரைக்கும் நம்ம கரைச்சி ரெண்டு தடவை கரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. இந்த குழம்பு செய்யறதுக்கு நான் மண் பாத்திரம் தான் யூஸ் பண்ணேங்க. அடிகனமான இந்த மண் சட்டி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ கடாய் நல்லா காஞ்சதும் ஒரு நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு இதில் போட்டுடலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே வெந்தயம், துவரம்பருப்பு அதையும் போட்டு தாளிச்சிடலாம். இது கூடவே வரமிளகாய் கிள்ளி போட்டுட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டதும் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மணத்தக்காளி வத்தலை இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுவும் நல்லா எண்ணெயில் அப்படியே பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் ஒரு நாலு டீஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி இதில் மேலே அப்படியே ஊற்றிடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு கலந்துட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த தண்ணியில் நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணியில் நல்லா சுண்டி போச்சுங்க. நல்ல மணமான வயிற்று புண்ணை ஆற்றும் இந்த மணத்தக்காளி வற்றல் குழம்பு தயாராகிடுச்சு. இறக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம்.
இதுக்கு நம்ம கீரை மசியல் இல்லைன்னா சுட்ட அப்பளம் இதெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் சுட்ட அப்பளம் தாங்க வச்சுருந்தேன். எண்ணெயில் அப்பளத்து மேலே அப்படி தடவிட்டு டைரெக்டாக அப்படியே கேஸ் ஸ்டவ்லேயே அப்படி சுட்டு எடுத்துட்டேன். நல்லா சூடான சாதத்தில் இது ஒரு கரண்டி ஊற்றிட்டு நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மேலே அப்படியே ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்லா டேஸ்டான இந்த குளிருக்கு இதமான இந்த குழம்பு நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இது போல் ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வயிற்று புண்ணை ஆற்றும் இந்த மணத்தக்காளி வற்றலை வச்சு நம்ம இதை போல் ரெசிபி செய்யலாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா என்னுடைய சேனலான cooking with chitra anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.